Hello everyone, welcome back to my channel. I am Sharmila. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் செய்யணும்னு உங்களுக்கு தோணும். அவ்வளோ டேஸ்ட்டான ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஏழு பெரிய வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் பிரியாணி மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஆனியனை எந்த ஷேப்பில் கட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டும் சேஞ்ச் ஆகும். இது எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை நல்லா வதங்க விடலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த கலரில் வர வரையும் வதக்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நான்வெஜ் செய்கிறத பொறுத்தவரை நல்லா ஸ்லோ குக் பண்ணிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ண நான் வந்து மாற்றி ஆட் பண்ணிவிட்டேன். நீங்கள் வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தக்காளி போட்டுட்டு மறந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டே ஆட் பண்ணேன். நீங்கள் அதனால் கரெக்டாக பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்திருக்கேன். எனக்கு ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு. ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ இதில் மசாலா ஆட் பண்ணியிருக்கலாம். நான் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மூணு ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் சிக்கன் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா வாஷ் பண்ணி வச்சு சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் எந்த தண்ணியுமே ஆட் பண்ணாமல் தான் இன்றைக்கி நான் கிரேவி செய்ய போகிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அந்த மசாலா எல்லாம் நல்லா சிக்கனோட என்ஹான்ஸ் ஆகணும், நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ இதை மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். மீடியமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்பீடில் வச்சிடாதீங்க, அடியில் சிக்கன் கருகிரும். மீடியமாக வச்சுக்கோங்க. நான் எந்த தண்ணியுமே ஆட் பண்ணல. பாருங்கள் எப்படி தண்ணி வந்திருக்குன்னு. ஆல்ரெடி சிக்கன்லேருந்து கொஞ்சம் நல்லா தண்ணி வரும், அதனால் நான் எதையுமே ஆட் பண்ணவே இல்லை. அதுவும் ஒன்றரை கிலோ சிக்கனால் நிறையாவே தண்ணி வரும், அதனால் நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. இப்போ பாருங்க எவ்வளோ தண்ணி வந்துடுச்சுன்னு. இன்னும் நல்லா குக் பண்ணணும். சிம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சிக்கன் எல்லாம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. எப்படி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா இதாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இந்த இதில் கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா நான் கிரேவியாக வேணும், இன்னும் நான் வச்சுருக் இன்னும் குக் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணியாச்சு. எந்த ஒரு ரெசிபிக்கும் கொத்தமல்லி ஆட் பண்ணால் அது ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு தான் கொடுக்கும். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போவே எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப இது மறுபடியும் செஞ்சு சாப்பிட்ணும் போல தான் இருக்குது. அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. நம்ம வேறு என்ன ரெசிபி போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ஏதாவது கண்டென்ட் போடலாம், இல்லை சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதை ட்ரை பண்ணலாம். கறியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா கிரேவி எவ்வளோ தக தகன்னு நல்லாயிருக்கு. இது chapati, gravy, ghee rice, white rice எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.